பிரகலாதா இரணியகசிபு. இறையருள் பெற்ற குழந்தை பிரகலாதன். அவனுடைய கதை மிகவும் சுவாரஸ்யமானது. அவன் அசுரர்குல அதிபதியான இரணியகசிபுவின் மகன். இரணியகசிபு சகோதரன் இரண்யாட்சன். இருவரும் காசியப முனிவருக்கும் திதி தேவிக்கும் பிறந்தவர்கள். இந்த இரண்டு சகோதரர்களின் பிறப்பிற்கு காரணம் உண்டு. ஜெயன், விஜயன் என்ற விஷ்ணு பக்தர்கள் வைகுண்டத்தில் மகாவிஷ்ணுவின் வாயிலை காவல் காக்கும் பணியினை செய்து வந்தார்கள். பரமாத்மா நாராயணனுக்கு அருகில் தாங்கள்தான் இருக்கிறோம் என்ற அகம்பாவம் அவர்களுக்கு ஏற்பட்டது. ஒரு நாள் பால யோகிகளான சனகர், சனாதனர், சனத்குமார், சனாத் சுஜாதர் ஆகிய நால்வரும் ஸ்ரீ மகாவிஷ்ணுவை தரிசிக்க வந்தனர். ஜெய விஜயர்கள் அவர்களை உள்ளே நுழைய விடாமல் தடுத்து அவமதித்தனர். ஞானிகளான சனகாதி முனிவர்கள், அறியாமையால் எங்களை ஹரியின் தரிசனம் பெற விடாமல் தடுக்கிறீர்கள். அதனால் பூரண ஞானம் பெறும் வகையில் நீங்கள் இருவரும் பூலோகத்திற்கு சென்றிருங்கள் என்று அவர்களை சபித்தார். தவறை உணர்ந்த ஜெய விஜயர் தங்களை மன்னிக்கும்படி வேண்டினர். நடந்ததை அறிந்த மகாவிஷ்ணு, சனகாதி முனிவர்கள் தூய்மை நிறைந்த தவ யோகிகள். அவர்கள் வாக்கு பொய்க்காது. நீங்கள் பூலோகத்திற்கு செல்லுங்கள். பூரண ஞானம் பெற்ற பிறகு திரும்புங்கள் என்று அவர்களிடம் கூறினார். ஜெய விஜயர் இருவரும் கண்ணீர் பெருக, எங்களுடைய அறியாமையால் நாங்கள் இறைவனை மறந்தால் எங்கள் நிலை என்னாவது என்று வேண்டினர். இதனை கேட்ட பகவான் மனம் இறங்கி, எங்களுடைய பக்தர்களாகிய 7 பிறவிகள் பூலோகத்தில் இருக்கிறீர்களா, அல்லது என்னுடைய பகைவர்களாக 3 பிறவிகள் மட்டும் எடுத்து மீண்டும் என்னை வந்து அடைகிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர், இறைவா, தங்களை பிரிந்து எங்களால் ஒரு நிமிடமே இருக்க முடியாது. அதனால் தங்களுடைய பகைவர்களாகவே 3 பிறவிகள் எடுத்து விடுகிறோம். 7 பிறவிகள் எடுக்கும் அளவிற்கு எங்களுக்கு பொறுமை இல்லை என்று கூறி ஜெய விஜயர்கள் தொழுதனர். ஜெய விஜயர்கள் அவ்விருவருமே இரண்யாட்சன் இரண்யகசிபு, ராவணன் கும்பகர்ணன், சிசுபாலன் தாண்டவக்ரனாகவும் விஷ்ணுவின் பகைவர்களாக அவராலேயே முத்தியடைந்தனர். இவ்விருவரும் காட்சியப்ப முனிவருக்கு அசுர வீரர்களாக பிறந்தனர். அசுர வாசனையால் அறிவிழந்து மூவுலகிலும் அட்டகாசம் புரிந்தனர்.
இந்திராதி தேவர்களை சிறைப்பிடித்தனர். இரண்யாட்சன் தன்னை எதிர்ப்பவர் எவரும் இல்லை என்ற அகந்தையுடன் உலகை சுற்றி வந்தான். பூதேவியை கவர்ந்து நீரில் மூழ்கடித்தான். பூமி நீரில் மூழ்கியதைக் கண்டு சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மா விஷ்ணுவை தியானித்தார். விஷ்ணுவிடமிருந்து சிறு பன்றிக்குட்டி உருவில் தோன்றிய ஸ்ரீஹரி ஒரு பெரிய மலை போல வளர்ந்து கர்ஜனை செய்தார். கடலில் மூழ்கி அசுரர்களை எதிர்த்து சென்று தனது கோரை பற்களின் நுனியில் பூமியை தூக்கி கொண்டு வெளியே வந்தார்.
இதை கேள்விப்பட்ட இரண்யாட்சன் விஷ்ணுவை பின்தொடர்ந்து சென்று போரிட்டான். முதலில் கதாயுதத்தால் போர் நிகழ்ந்தது. ஸ்ரீஹரியின் சக்கராயுதம் இரண்யாட்சனுடைய ஆயுதங்களையெல்லாம் பொடி பொடியாக்கியது. இறுதியில் விஷ்ணுவின் கையால் அடிபட்டு அவன் இரத்தம் சொட்ட சொட்ட மண்ணில் சாய்ந்தான். விஷ்ணு ஒரு பன்றி உருவில் அவதரித்து தன் சகோதரனை கொன்றதை கேள்விப்பட்ட இரண்யகசிபு எப்படியும் விஷ்ணுவை கொல்வேன் என சபதம் செய்தான். இரண்யகசிபு கடுந்தவம் புரிந்து பிரம்மதேவரை தரிசித்து அவரிடமிருந்து சாகா வரம் ஒன்றை வேண்டினான். உடனே பிரம்மதேவன், சாகா வரம் எவருக்கும் அளிக்க இயலாது, எனவே வேறொரு வரம் கேள் என்றார். அதை கேட்ட இரண்யகசிபு மிகவும் சாமர்த்தியமாக, பிரம்மன் படைத்த எந்த உயிரினாலும் வீட்டிற்கு உள்ளேயோ அல்லது வெளியேயோ, பகல் பொழுதிலோ அல்லது இராப்பொழுதிலோ, எந்த ஆயுதத்தாலோ நிலத்திலோ அல்லது வானத்திலோ தனக்கு இறப்பு ஏற்படக்கூடாது என்ற வரம் கேட்டான். இதன் மூலம் சாகா வரம் பெறலாம் என எண்ணினான். வரத்தினால் தான் அழிவற்றவன் என்ற அகங்காரம் அவனிடம் மேலோங்கியது. இதைக் கண்ட பிரம்மா ஊழ்வினை ஒன்று இருப்பதை எண்ணியபடி அவன் கேட்ட வரத்தை அளித்தார். தனக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்ற எண்ணத்தோடு தேவர்களை சிறைபிடித்தான். அதை கண்ட தேவர்கள் மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டனர். அப்போது அசரீரி ஒன்று கேட்டது. இரண்யகசிபுவின் மகன் பிரகலாதனிடம் எப்போது பகை ஏற்படுகிறதோ அப்போது இவனுக்கு மரணம் நேரும் என்றது. அதை கேட்ட தேவர்கள் மனம் தேறி அங்கிருந்து திரும்பினார்கள். மூ உலகிலும் தன் ஆட்சியை நிலைநாட்ட இரண்யகசிபு தானே கடவுள் என நினைத்தான். தன்னை தவிர யாரையும் வணங்கக்கூடாது என கட்டளையிட்டான். மீறுபவர்களை தண்டித்தான். தானே பரமேஸ்வரன் என்று கொடுங்கோல் ஆட்சி செய்தான். தனது சகோதரனின் இறப்பிற்கு காரணமான விஷ்ணுவின் மீது வெறுப்பு கொண்டான். ஹரி என்ற பெயரே அவனுக்கு விஷமாக இருந்தது. அவரை கொல்ல வைகுண்டத்திற்கு சென்று தேடினான். அங்கு அவரை காணாமல் அவர் தனக்கு பயந்து ஓடி ஒளிந்து விட்டதாக கருதி தான் வென்றதாக மிக்க மகிழ்ச்சியுடன் திரும்பினான். இரண்யகசிபு தவம் செய்ய சென்ற சமயம் அவன் மனைவி கருவுற்றிருந்தாள். இதை அறிந்த தேவேந்திரன் அக்குழந்தை பிறந்தால் தந்தை போலவே தேவர்களுக்கு துன்பம் கொடுக்கும் என நினைத்து அதனை கொல்ல திட்டமிட்டு இரண்யகசிபுவின் மனைவியை சிறைபிடித்தான். நாரத மகரிஷி தேவேந்திரனின் ஐயத்தை நீக்கி இந்த குழந்தையால் தீங்கொன்றும் வராது என்று வாக்களித்ததால் அவளை தனது ஆசிரமத்தில் வைத்து காப்பாற்றினார். கர்ப்பத்திலிருந்த குழந்தை நாரதரின் உபதேசங்களை பெரும் பாக்கியத்தை அடைந்தது. கருவில் திருவுடையார் என்பதற்கேற்ப பாலகனான பிரகலாதன் ஹரியின் தியானத்தில் அப்போதே ஆழ்ந்திருந்தான்.
பிரகலாதன் பள்ளிப் பருவத்தை அடைந்ததும் குருகுலத்திற்கு கல்வி கற்க அனுப்பப்பட்டான். அக்காலத்தில் இப்போது இருப்பது போல பள்ளிகள் இல்லாததால் குருகுலங்கள் மூலமே கல்வி அளிக்கப்பட்டது. குருகுலத்தில் தங்கி குருவுக்கு பணிவிடைகள் செய்து கொண்டே கல்வி கற்க வேண்டும். பிரகலாதனுடன் அசுரகுல குருவான இரணியகசிபு சுக்கராச்சாரியாரின் பிள்ளையான சண்டன் அமர்க்கன் என்பவருடன் ஆசிரமத்துக்கு கல்வி பயில அனுப்பினான். அந்த முறையிலேயே பிரகலாதன் குருகுலத்தில் கல்வி கற்றான். சில காலம் கழித்தவுடன் பிரகலாதன் தன் தந்தையை காண அரண்மனைக்கு வந்தான். உடன் குருவும் வந்தார். இரணியகசிபு தனது மகன் பிரகலாதனை அழைத்து, நீ உனது குருவிடம் கற்ற வித்தைகளை பற்றி விபரமாக கூறு என்றான். தந்தையை வணங்கினான். ஆதி அந்தம் இல்லாதவனும் பிறப்பு வளர்ச்சி அழிவு இல்லாதவனும் சத்தியத்திலிருந்து வழுவாதவனும் எல்லா செயல்களுக்கும் காரணமாக இருப்பவனும் எப்போதும் ஆனந்த வடிவாக காட்சியளிப்பவனும் ஆகிய அந்த மகாவிஷ்ணுவை வணங்குகிறேன் என்று கூறி ஆரம்பித்தான். மகாவிஷ்ணுவின் பெயரை கேட்டதும் இரணியகசிபு கோபமடைந்தான். கண்கள் துடித்தன, உதடுகள் துடித்தன. கண்கள் சிவந்து சீற்றம் கொண்டு தன் மகனுக்கு கல்வி அளித்த குருவை கோபமாக பார்த்தான். என் ஆணையை மீறி என் பகைவன் மகாவிஷ்ணுவை துதிபாட என் மகனுக்கு கற்றுக் கொடுத்தாயா என்றான். அதை கேட்ட குரு, நான் கற்றுக் கொடுக்கவில்லை அரசே என்றதும் இரணியகசிபு பிரகலாதனை கோபமாக பார்த்தான். உனக்கு இவைகளை போதித்தது யார்? குரு போதிக்காததை உனக்கு போதித்தது எவன் என்று கேட்க பிரகலாதன் புன்முறுவலுடன், எல்லா உயிர்களுக்கும் இதயத்தில் இருக்கும் மகாவிஷ்ணுவே எல்லா மக்களுக்கும் அறிவை கொடுப்பார். எனக்கும் அந்த பரமாத்மாவே கொடுத்தார் என்று கூறினான். இரண்யகசிபுக்கு கோபம் அதிகரித்தது. மகனை கடிந்தான். முன்னால் நின்று கொண்டு பகைவனைப் போல் பேசுகிறாயே, பரமேஸ்வரனான நான் இருக்கும்போது இங்கே வேறு யாரும் பரமேஸ்வரன் இல்லை. எவனோ இவனது புத்தியை கெடுத்து விட்டான். அந்த விஷ்ணு யார் என்று கேட்டான். அதை கேட்ட பிரகலாதன் அமைதியாக, எவனது வடிவம் என்ன தன்மையது என்று யோகிகளாலும் சொல்ல முடியாமல் இருக்கிறதோ, எவரால் உலகங்கள் அனைத்தும் உண்டானதோ, எவன் அனைத்திலும் இருக்கிறானோ அந்த பரமேஸ்வரனே ஸ்ரீ மகாவிஷ்ணு என்பதை தங்கள் அறியவில்லையா தந்தையே என்று மிக்க மகிழ்ச்சியோடு பணிவோடு கூறினான். அதை கேட்ட இரண்யகசிபுவின் கோபம் அதிகரித்தது. மூடனே, நீ அழியப் போகிறாய், ஒரு எதிரியை புகழ்ந்து பேசுகிறாயே என்று குமுறினான். இதை கேட்ட பிரகலாதன் பொறுமையோடு பதிலளித்தான்.
தனது தந்தையை கோபம் கொள்ளாமல் சாந்தமாக இருக்கும்படி கேட்டுக்கொண்டான். அதை கேட்ட கடுமையாக கோபமாகிய இரண்யகசிபு, இவனை குருகுலத்திற்கு மறுபடியும் இழுத்துச் செல்லுங்கள், நல்ல அறிவை இவனுக்கு புகட்டுங்கள் என்றான். மீண்டும் இல்லத்திலிருந்து குருகுலம் நோக்கி செல்லப்பட்டவன் குருவிற்கு பணிவிடைகள் செய்து கல்வி கற்றான். சில காலம் கழித்து இரணியன் தனது மகனை அழைத்து வந்து சோதனை செய்தான். அப்போதும் பிரகலாதன் மகாவிஷ்ணுவின் புகழ் பாட கோபம் கொண்டான் இரணியன். ஹரி நமோத்து சிந்தம் என்றான். இரண்ய நமோத்து சிந்தம் என்று கூறிக்கொண்டது அப்போது அவனது காதில் விழவில்லை. இரண்யகசிபுக்கு கோபம் வந்தது. இதை கண்ட இரண்யகசிபு, இந்த தீயவன் குலத்தை நாசம் செய்ய வந்தவன், இவனை உயிரோடு இருப்பதால் எந்த பலனும் இல்லை, இவனை சித்திரவதை செய்து கொன்றுவிடுங்கள் என்றான். உடனே அசுரர்கள் பலர் ஒரே சமயத்தில் பிரகலாதனை தாக்க, பிரகலாதன் அந்த துன்பங்களினால் சிறிதும் தாக்கப்படாமல் மிகுந்த மலர்ந்த முகத்துடன் காணப்பட்டான். விஷ்ணுவே, உங்களிடத்தில் உள்ள ஆயுதங்களிலும் மற்றும் என்னிடம் குடிகொண்டுள்ளார். இந்த சத்தியத்தின் மகிமையால் இந்த ஆயுதங்கள் என் மீது பயனற்று போகட்டும் என்றான். அந்த ஆயுதங்கள் பிரகலாதனை தாக்க, அது தாக்கியவனையே மீண்டும் தாக்கியது. மீண்டும் இரண்யகசிபு மிக கொடிய விஷமுள்ள பாம்புகளை ஏவ, அது விஷ்ணுவை விடாது தியானித்த பிரகலாதனை தீண்டாமல் அவனுக்கு துன்பம் ஏற்படுத்தாமல் அடங்கின. இதையெல்லாம் கண்ட கோபமடங்காத இரண்யகசிபு பிரகலாதன் மீது மதம் கொண்ட யானைகளை ஏவினான். யானைகளும் கொம்பு முறிந்து பின்வாங்கின. பிரகலாதன் நாராயணனின் மகிமையை உச்சரித்த வண்ணம் இருந்ததால் ஆத்திரமடைந்தான். ஹரிநமோத்து சிந்தம் என்பதை அவனது வாயிலிருந்து வந்த வண்ணம் இருந்தது. அக்னி தேவதையையும் வாயுவையும் வரவழைத்து அக்னி மூட்டச் செய்து அதில் பிரகலாதனை போட்டு எரிக்கும்படி கட்டளையிட்டான். தீயானது வாயுவின் துணையுடன் கொழுந்துவிட்டு எரிந்தது. ஆனால் அந்த தீயும் பிரகலாதனை ஏதும் செய்யவில்லை. துன்பம் நேராமல் பூவின் மத்தியில் மென்மையான இதழ்களின் பரப்பில் சுகமாக இருப்பது போல் இருந்தான். இதைக் கண்ட பிரகலாதனின் குரு இரண்யனிடம் சென்று, தாங்கள் இவனை மாற்ற முயற்சி செய்கிறோம் என்று நயமாக உரைத்தனர். அதன் பிறகு மனம் மாறிய இரணியன் மீண்டும் அவனை குருகுலத்திற்கு அழைத்து செல்லுங்கள் என்றான். குருகுலமடைந்த பிரகலாதன் சில சமயங்களில் ஆசிரியர் இல்லாத சூழலில் தன்னுடன் பயிலும் மாணவர்களுக்கு நாராயணனின் பக்தியை போதித்தான், உபதேசம் செய்தான். மனித பிறவி கிடைப்பதற்கரியது. இந்த பிறவியில் நீங்கள் இறைவனை மட்டுமே அடைய முடியும். பாகவத தர்மங்களை பின்பற்றி வாழ முயற்சி செய்யுங்கள்.
இந்த விஷயம் வயோதிக நிலை அடையும் போது, உடல் தளர்ந்து இந்திரியங்கள் யாவும் செயலிழக்கும் போது, அந்த வயதில் ஆத்ம ஞானம் அடையாமல் போய்விட்டோமோ என்று வருத்தம் ஏற்படுவதால் இப்போதே அந்த ஞானம் உங்களுக்கு வர வேண்டும் என்று கூறினான். துன்பங்களிலிருந்து விடுவிக்க விஷ்ணுவை துதிப்போம்.
பகவான் எல்லா ஜீவராசிகளிலும் உள்ளார். எல்லோரையும் எந்த பேதமும் இல்லாமல் பார்க்க வேண்டும். நமது அசுரத்தன்மையை கைவிட்டு சாந்தியை பெறுவோம். ஆனந்த ஸ்வரூபமான கேசவனை இதயத்தில் நிலைபெறச் செய்வோம் என்றான். இரண்யனுக்கு பயந்த அசுரகுமாரர்கள் பிரகலாதன் போதித்ததை பற்றி இரண்யனிடம் சென்று கூறினர். இதனால் அகங்காரம் கொண்ட இரண்யன் குருகுலத்திலிருந்து பிரகலாதனை வரவழைத்தான். ஆணவத்தின் உச்சக்கட்டத்தை அடைந்த இரண்யன் கொடிய விஷத்தை உணவில் கலந்து பிரகலாதனை கொல்லும்படி சமையல்காரர்களுக்கு ஆணையிட்டான். பிரகலாதன் பகவான் திவ்ய நாமத்தை கூறிக்கொண்டே அவருக்கு அதை முதலில் நிவேதனம் செய்துவிட்டு பிறகு உண்டான். இறைவன் திருவருளால் அவனுக்கு உணவு செரித்தது. இரண்யன் மேலும் தீவிரமாக செயல்பட்டான். அசுர ஜோதிடர்களை வரவழைத்து பிரகலாதன் மீது பூதத்தை ஏவி கொல்லும்படி உத்தரவிட்டான். ஜோதிடர்கள் பிரகலாதனின் மனதை மாற்ற முயற்சி செய்தனர். அவனை அணுகி, நீ உயர்ந்த பிரம்மதேவனின் வம்சத்தில் பிறந்தவன். உன் தந்தை இரணியகசிபு மூ உலகங்களுக்கும் அதிபதி. உன் தந்தைக்கு பிறகு நீயே மூ உலகங்களுக்கும் அதிபதியாக விளங்கப் போகிறாய். ஆகையால் நமது சத்ருவிடம் அபிமானம் கொள்வதை கைவிடு என்று அறிவுரை கூறினர். பிரகலாதன் அவர்களை நோக்கி, நீ கூறுவது உண்மைதான். ஆனால் விஷ்ணுவோ பரம்பொருள். அவரே உலகின் நாயகன். அவரை துதிப்பதால் தர்மார்த்த காம மோட்ச பலன்களை பெறலாம் என கூறினான். இதை கேட்ட சோதிடர்கள் இனி இவனுக்கு அறிவுரை கூறி பயனில்லை என முடிவெடுத்தனர். அரசனின் கட்டளைப்படி மாய பூதத்தை வரவழைத்தனர். கோர வடிவமான அந்த பூதம் சூலாயுதத்தை கையில் கொண்டு பிரகலாதனை தாக்க சூலாயுதம் பொடி பொடியானதால் பூதம் கோபம் கொண்டு தன்னை ஏவியவர்களையே மறுபடியும் தாக்க ஆரம்பித்தது. பிரகலாதன் பகவானை பிரார்த்தனை செய்தான். ஜனார்த்தனா, சர்வ வியாபியே, இந்த ஜோதிடர்களை காப்பாற்றுங்கள். நான் யாரிடமும் விரோதம் பாராட்டாமல் அன்பு கொண்டிருப்பது உண்மையானால் இந்த ஜோதிடங்களை பூதத்திடமிருந்து காத்தருளுங்கள் என்றான். அடுத்த கணமே அவர்கள் எல்லோரும் தீங்கின்றி தப்பித்தார்கள். வந்திருந்தவர்கள் பிரகலாதனை வாழ்த்தி மகிழ்ந்து அங்கிருந்து இரண்யனிடம் நடந்தவற்றை எடுத்து கூறினார்கள். அதை கேட்ட இரண்யன் வியப்படைந்தான். பிரகலாதனை வரவழைத்து, குழந்தாய், உனக்கு இந்த அபூர்வ சக்தி எப்படி கிடைத்தது என்று கேட்டான். பிரகலாதன் தந்தையை நோக்கி, தந்தையே, இந்த சக்தி எந்த மந்திர சக்தியாலும் ஏற்பட்டதல்ல. மகாவிஷ்ணு எவனுடைய இதயத்தில் இருக்கிறானோ அவனிடத்தில் காணப்படும் சக்திதான் இது.
ஹரிதான் எல்லா உயிர்களிடத்தும் இருக்கிறார். இதை உணர்ந்த எனக்கு எந்த தீங்கும் நேராது. மனம் திருந்தாத இரண்யன் பிரகலாதனை கொல்ல மாயஜாலங்களில் தேர்ந்த சம்பாசுரனை அனுப்பினான். பகவானுடைய சுதர்சன சக்கரம் அசுரனுடைய மாயஜால பிரயோகங்கள் அனைத்தையும் அறுத்தெறிந்து பொசுக்கியது. பிறகு இரண்யன் சம்போசன் என்ற வாயுவை அழைத்து பிரகலாதனின் உடலில் புகுந்து அவனது உடலை வற்றச் செய்யும்படி உத்தரவிட்டான். சம்சோசனம், தாங்க முடியாத உஷ்ணம், குளிர் முதலியவற்றை ஏற்படுத்தி கொடூரமான உருவில் பிரகலாதனின் உடலில் புகுந்தான். இதை அறிந்த பாலகன் பகவானை தனது இதய தாமரையில் நிலைநிறுத்தி தியானித்தான். வாத ரோகத்தை ஏற்படுத்த வந்த அசுரனை வாசுதேவன் சினம் கொண்டு அவன் இருக்குமிடம் தெரியாதபடி குடித்து விட்டார். இவ்வாறு பலவாறு முயன்றும் பிரகலாதனை கொல்ல முடியாததைக் கண்ட கோபமடைந்த இரண்யன் அவனை குருகுலத்திற்கே மீண்டும் அழைத்து செல்லும்படி ஆணையிட்டான். மீண்டும் பிரகலாதன் குருகுலத்திற்கு அனுப்பப்பட்டான். குருகுலத்தில் சுக்கராச்சாரியார் இயற்றிய ராஜநீதி என்னும் சுக்கிரநீதி சாஸ்திரத்தை கற்றுக் கொடுத்தனர். அரசை எப்படி அடைவது, பராமரிப்பது, காப்பது போன்ற பல அரச நீதிகளை பயிற்றுவித்தனர். பிரகலாதனும் அவற்றையெல்லாம் கற்றுத் தேர்ந்தான். பிரகலாதன் மேதையாக விளங்குவதை கூறியதை கேட்டதும் சமாதானமடைந்தான் இரணியன். இரணியன் சிறுவனை, அதாவது பிரகலாதனை அழைத்து தான் கற்ற கல்வியை சோதித்தான். ஓர் அரசன் தன் நண்பர்கள், விரோதிகள், மந்திரிகள், நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்கள், ஒற்றர்கள், நாட்டு மக்கள் ஆகியோரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? இன்னும் அவன் கற்ற அரசியல் சம்பந்தமான விஷயங்களை கூறும்படி கேட்டான். அதற்கு அவன், தந்தையே, குரு எனக்கு சகல சாஸ்திரங்களை உபதேசித்தார். நானும் அவைகளை ஐயத்திற்கு இடமின்றி கற்றேன். ஆனால் அவை அனைத்தும் எனக்கு அர்த்தமற்றவைகளாக தோன்றுகின்றன. என்னை பொறுத்தவரையில் எவரை கண்டாலும் எனக்கு சத்ரு மித்திர பேதம் தோன்றுவதே இல்லை. இந்த கல்வியினால் என்ன பயன்? ஜெகதீஸ்வரரே எல்லா உயிர்களிலும் நிறைந்துள்ளார். அறியாமையால் ஒரு சிறுவன் மின்மினி பூச்சியை நெருப்பென எண்ணுவது போன்றது அந்த வித்தை. எனக்கு தேவையற்ற வித்தை, எதற்கும் உதவாது, சக்கை போன்றது என்றான். ராஜ்யத்தையும் ஐஸ்வர்யத்தையும் விரும்பாதவர்கள் யார்? ஆனால் அது எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. புண்ணிய காரியங்கள் செய்பவர்களே அதை பெறுவார்கள். விஷ்ணுவே அசையும் மற்றும் அசையா பொருள்களிலும் நிறைந்துள்ளார். இதை நாம் உணர்ந்தால் நமது கவலைகள் எல்லாம் அழிந்து போகும் என்றான். இந்த உபதேசத்தை கேட்டவுடன் இரண்யகசிபுக்கு கோபம் கட்டுக்கடங்காமல் வந்து சிம்மாசனத்திலிருந்து எழுந்து தனது மகன் என்றும் பாராமல் பிரகலாதனுடைய மார்பில் காலால் எட்டி உதைத்தான்.
காவலர்களை அழைத்து பிரகலாதனை நாகபாசங்களால் கட்டி கடலில் எறியும்படி கட்டளையிட்டான். காவலர்கள் பிரகலாதனை நாகபாசங்களால் கட்டி கடலில் எறிய கடல் கொந்தளித்து மேலெழும்பி நிலப்பகுதியையே நீருக்குள் அமிழ்த்திவிடும் போல தோற்றமளித்தது. பெரிய பெரிய மலைகளை பெயர்த்து சமுத்திரத்தின் கரைகளில் போட்டு நீரை தடுத்தனர். நாகபாசத்தால் கட்டுண்ட பிரகலாதன் மனம் தளராமல் பகவானை துதித்தான். புருஷோத்தமா, நீ எல்லா உயிர்களிலும் வியாபித்துள்ளாய், என்னிலும் இருக்கிறாய். அதனால் நான் அவராக இருக்கிறேன். நான் அழிவற்றவன், குறைவற்றவன். நானே பரமாத்மா, நானே பரம புருஷன் என்று தியானித்து தன்னையே அந்த விஷ்ணுவாக நினைத்து விஷ்ணுவிடன் தன் மயத்தை அடைந்தான். யோக நிலையில் விஷ்ணுமயமான நாகபாசம் எல்லாம் கட்டவிழ்ந்து போயிற்று. சமுத்திரத்திலிருந்து பிரகலாதன் எழுந்து வெளியே வந்தான். தன் நினைவு பெற்ற பிறகு பகவானை துதித்தான். பிரகலாதனின் உருக்கமான பிரார்த்தனையை கேட்ட ஹரி அவன் முன் காட்சி தந்தார். பிரகலாதா, உனது மாசற்ற தீவிரமான பக்தியை நான் மெச்சுகிறேன். வேண்டும் வரங்களை கேள் என்றார். 1000 பிறவிகள் நான் எடுத்தாலும் உன்னிடத்தில் நீங்காத பக்தியை நான் வேண்டுகிறேன். மேலும் என் தந்தைக்கு ஏற்பட்டுள்ள அளவற்ற பாவங்கள் அனைத்தும் உம் அருளால் நீங்க வேண்டும் என வேண்டினான். உடனே பகவான், பிரகலாதா, நீ விரும்பியபடியே நடக்கும். மேலும் உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேள் என்றார். அதற்கு பிரகலாதன், பெருமானே, உம்மிடம் உண்மையான பக்தி கொண்ட ஒருவனுக்கு சிறந்த மோட்சமும் கிடைக்குமல்லவா என்று கேட்டான். என் அருளால் மோட்ச ஆனந்தத்தை நீ பெறுவாய் என அருள் செய்து மறைந்தார். பிரகலாதன் தன் தந்தையிடம் வந்து வணங்கி நின்றான். இரண்யனும் தவறை உணர்ந்து பிரகலாதனை அன்புடன் தழுவினான். பிரகலாதனும் முன்பு போலவே தந்தைக்கும் தன் குருவுக்கும் பணிவிடைகளை தொடர்ந்து செய்தான். சில காலம் அமைதியாக கழிந்தது. இரண்யனுக்கு மீண்டும் பழைய குணம் தலை தூக்கியது. பகவான் மீது வெறுப்பு அதிகரித்தது. அதனால் பிரகலாதனை துன்புறுத்தத் தொடங்கினான். மீண்டும் சனகாதி முனிவர்களின் வாக்கு பலிதமாகும் நேரம் நெருங்கியது. இதை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் எப்போதும் ஸ்ரீமன் நாராயணனின் திருநாமத்தையே உச்சரித்துக் கொண்டிருந்தான் பிரகலாதன். அதைக் கண்ட இரண்யனின் கோபம் உச்சக்கட்டத்தை அடைந்தது. நம் குடும்பத்தின் சாபக்கேடாக நீ இருக்கிறாய். மூ உலகங்களும் என் பார்வையை கண்டு நடுங்குகின்றன. ஆனால் நீ எனது பேச்சை கேட்க மாட்டேன் என்கிறாய். நாராயணனையே போற்றுகிறாய். பிரகலாதா, நீ குறிப்பிடும் பரம்பொருள் யார் என்று கேட்டான். எங்கும் நிறைந்துள்ள ஸ்ரீ ஹரி நாராயணனே அவர் என்று அமைதியாக பதிலளித்தான். இதை கேட்ட இரண்யன், எங்கும் உள்ள பரம்பொருள் ஏன் எனக் கண்ணுக்கு மட்டும் புலப்படவில்லை என்றான்.
தங்களுக்கு அவன் மீது நம்பிக்கை இல்லை, அதனால் புலப்படவில்லை என்றான். நீ கூறும் ஹரி எங்கும் இருப்பான் என்றால் அவன் ஏன் இங்குள்ள தூணில் தோன்றக்கூடாது? இந்த வினாடியே நான் உன்னை கொல்லப் போகிறேன். முடிந்தால் உன்னுடைய ஹரி வந்து உன்னை காப்பாற்றட்டும் என்று கூறிக்கொண்டு தன்னுடைய வாளை உருவி பாலகன் மீது பாய்ந்தான். பூமியே பிளப்பது போன்ற பயங்கரமான ஓசை கேட்டது. வீரம் பொருந்திய இரண்யனே அதைக் கண்டு குலை நடுங்கினான். அவையோரும் கற்சிலைகளாக திகைத்தனர். எல்லோரும் கவனித்து கொண்டிருந்த அதே வேளையில் அங்கிருந்த தூண் இரண்டாக பிளந்தது. அதிலிருந்து மகாவிஷ்ணு நரசிம்ம உருவத்துடன் வெளிப்பட்டார். தேவர், மனிதர், விலங்கு என இல்லாமல் புது வடிவம் எடுத்தார். மனித உடலும் சிங்கத்தின் தலையும் உருக்கிய தங்கத்தைப் போன்ற உடலும் கொண்டார். அவருடைய உடல் மலைகளைப் போன்றிருந்தது. கண்கள் தீப்பிழம்பாக ஒளிர்ந்தது. அவருடைய வாய் மலைக்குகையைப் போல இருந்தது. நாக்கு கூரிய கத்தியைப் போன்றிருந்தது. கடித்தார். கூரிய நகங்களை புலி நகங்களாக போன்று பயங்கரமாக இருந்தது. தூணில் இருந்து வெளிப்பட்ட பெருமானை இரண்யன் நேருக்கு நேராக தைரியமாக நோக்கினான். இதுதான் நீ சொன்ன மகாவிஷ்ணுவா? இதுதான் ஹரியா? காட்டுப்பன்றி உருவம் கொண்டு என்னுடைய சகோதரனை கொன்றது இவன்தானே? நான் என்னுடைய பலத்தை இவனுக்கு காட்டுகிறேன் என்று கூறி நரசிம்மன் மீது பாய்ந்தான் இரணியன். உண்மையில் இரணியன் பலவான். ஆனால் அவன் பலமெல்லாம் பகவான் முன் பலனில்லாமல் போயிற்று. பெருமானும் அவனுடன் போர் புரிவது போல போக்கு காட்டி அவனது முடிவு காலம் நெருங்கட்டும் என நேரம் கடத்தினார். உரிய நேரமும் இடமும் வந்தது. அவன் ஏற்கனவே பெற்ற வரத்தின்படி பகலும் இல்லாத இரவும் இல்லாத சாயங்கால வேளை வந்தது. பெருமான் பெரும் கர்ஜனையுடன் அவனை பிடித்து அந்த சபையின் வாயிற்படிக்கு இழுத்து சென்றார். அங்கு வாயிற்படியில் அமர்ந்து கொண்டு இரண்யகசிபுவை தன் மடி மீது கிடத்தினார். தன் கூரிய கைவிரல் நகங்களைக் கொண்டு அவன் வயிற்றை கிழித்து குடலை வெளியே எடுத்து மாலையாக தன் கழுத்தில் அணிந்து கொண்டு பெரும் கர்ஜனை புரிந்தார். இரணியன் பெற்ற வரத்திற்கு எவ்விதத்திலும் பங்கம் ஏற்படாத வகையில் அவனது மரணம் நேரிட்டது. அதை கண்டு அனைவரும் பயந்து நடுங்கி அசைவற்று நின்றிருந்தனர். தேவர்களும் கந்தர்வர்களும் மலர் மாரி பொழிந்தனர். பூ உலகிலும் மூ உலகிலும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் திளைத்தது. இருந்தும் நரசிம்மருடைய சினம் தணியவில்லை. மகாவிஷ்ணுவின் பத்னியான லட்சுமி தேவியும் அருகில் செல்ல நடுங்கினாள். எப்படி அவரை சாந்தப்படுத்துவது என திகைத்தனர். குழந்தை பிரகலாதன் பக்தியுடன் அவர் பாதங்களில் பணிந்தான். அவனுடைய பிஞ்சு கரங்கள் அவருடைய பாதங்களை பற்றியவுடன் அவர் அமைதியானார், சாந்தமானார். சினம் தணிந்து அன்பு பெருகியது. இரண்யகசிபுவை அழிக்க விஷ்ணு கடைபிடித்த வழியை தேவர்கள் கொண்டாடினர். அவர் இரணியனை கொன்ற வேளை இரவுமில்லை பகலுமில்லை, சந்தியா காலம். வீட்டிற்கு உட்புறமும் இல்லை, வெளியிலும் இல்லை, வாயிற்படி பூமியிலும் இல்லை, ஆகாயத்திலும் இல்லை. அவருடைய மடியில் அவன் ஆயுதங்களாலும் கொல்லப்படவில்லை. கூரிய நகங்களே பயன்படுத்தப்பட்டன.
பிரம்மாவால் படைக்கப்பட்டவர்கள் எவராலும் அவன் கொல்லப்படவில்லை. விஷ்ணுவே நரஹரியாக உருவெடுத்து வந்து அவனை அழித்தார். தேவர்களெல்லாம் பகவானை துதித்தனர். தன்னை பணிந்த பிரகலாதனை நரசிம்மர் மெதுவாக தொட்டு தூக்கினார். பாலகனின் கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருகியது. அவனுடைய துன்பங்களெல்லாம் மறைந்தன. விஷ்ணுவின் அம்சமான நரசிம்மரை துதிக்கலானான். இறைவா, நீங்கள் கருணை நிறைந்தவர், உலகை காப்பவர். தேவர்களும் உங்களுடைய பெருமையை முழுவதும் அறிய மாட்டார்கள். இன்னும் ஏன் கோபமாக இருக்கிறீர்கள்? சினத்தை கைவிட்டு எங்களை காப்பாற்றுங்கள் என்று வணங்கினான் பாலகன். பிரகலாதனின் வார்த்தைகளால் மகிழ்ச்சியடைந்த நரஹரி, குழந்தாய், நான் உன்னுடைய பக்தியை மகிழ்ந்தேன். நீ விரும்பியதை கேள் என்றான். நான் இறைவனுடைய பக்தன். பக்தியே என் உள்ளத்தில் வேரூன்றி உள்ளது. வேறு எந்த ஆசைகளும் இல்லை என்றான். பகவான் மகிழ்ந்து, இந்த ராஜ்யத்தை சில காலம் ஆட்சி செய். எது சரியோ எது நீதியோ அதையே இறுதி வரை நீதியை நிலைநாட்டி இறுதியில் நீ என்னை அடைவாய் என ஆசீர் வழங்கி மறைந்தார். அதன் பிறகு பிரகலாதன் மன்னனாக முடிசூட்டிக் கொண்டு நாட்டை ஆண்டான். அவனுக்கு சந்ததிகள் உருவானார்கள். உரிய காலத்தில் அவன் இறைவனை அடைந்தான்.
பிரகலாதனின் பேரன்தான் மகாபலி சக்கரவர்த்தி. பிரகலாதனுடைய வாழ்க்கை உலகிற்கு பல நல்ல விஷயங்களை அளிக்கிறது. உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் ஒன்று என்பதை எடுத்து காட்டுகிறது.